இப்போ மாசமாக இருக்கவங்களுக்காக நான் சொல்கிறேன். மாசமாக இருக்கவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போங்க.
பால் குடிக்கலங்க. பால் வந்து
கீரை, முட்டை, காய்கறி, பழங்கள் நிறைய சாப்பிடுங்க.
சரிப்பா, பார்த்து கிளம்புங்க.
அப்புறம் தண்ணி நிறைய குடிங்க.
கிளம்பிட்டு ஆ நாலு மணிக்கு தம்பி ஸ்கூல் தானே கேட்க
ஏழு மாதம் வரையும் மாதம் ஒருக்கா செக்கப்புக்கு போகணும். ஏழு மாதத்துக்கு அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா. அப்புறம் ஒம்பது மாதம் ஆயிடுச்சுன்னா வாரம் வாரம் செக்கப்புக்கு போகணும். போய் ப்ள ப்ரெஷரு, ப்ளட்டு செக்கப் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். தண்ணி நிறையா குடிக்கணும். ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா அது உங்கள் பேபியை தான் பாதிக்கும். சப்போஸ் ரத்தம் இல்லாமல் நிறைய பேர் இப்போ வந்து நிறைய கேஸ் ரத்தம் இல்லாமல் தான் வரீங்க. ரத்தம் இல்லை அப்படின்னாலுமே அது உங்களையும் உங்கள் பேபியையும் தான் பாதிக்கும். அப்போ ரத்தம் ஏற்றுறதுக்கு ஆளை தேடுற மாதிரி வரும். அதனால் ரத்தம் நிறைய இருக்கிற மாதிரி மு- முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிங்க. கீரைகள் டெய்லி ஒருக்கா சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பலகாரங்கள் நிறையா சாப்பிடாதீங்க. ஏன்னா எண்ணெய் சத்து நிறைய இருக்குது அப்படின்னா கொலஸ்ட்ரால் கொழுப்பு தான் கூடும். அதனால் எண்ணெய் நிறையா சாப்பிடாதீங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் நடங்க, வாக்கிங் போங்க. ரொம்ப வெயிட்டை ஹெவியான அது என்ன சொல்லுவோம், எடை அதிகமாக இருக்க பொருள்கள் எல்லாம் எடுக்காதீங்க. வாக்கிங் சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்காரோட நல்லா பேசுங்க, பேசிக்கிட்டே நடங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வீட்டுக்காரங்களும் மனைவி மாசமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களோட பேசுறது, அவங்கள ஜாலியாக வச்சுக்கிறது, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அவங்களோட பேசி சிரிங்க.